நீங்கள் வந்து உங்களுக்கு வந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இங்கே ஒரு ஃபார்வேர்டு கீ இருக்குது. அந்த ஃபார்வேர்டு கீயை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட் காமிக்கும். அந்த கான்டாக்ட்ஸில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கோ அவங்களுடைய பேர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இங்கே ஒரு ஏரோ கீ வரும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு போயிடும். பாருங்கள், இங்கே வந்து ஃபார்வேர்டுன்னு வரும். ஏதாவது படங்களை அனுப்பணும்னு நினச்சிங்கனாலும் அதே மாதிரி தாங்க. பக்கத்தில் பாருங்கள், ஒரு ஃபார்வேர்டு கீ தெரியுது. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுடைய கான்டாக்டில் வந்து அவங்க பேர் வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ஏரோ காமிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் வந்து டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அவங்களுக்கு தானான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அனுப்பிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல இப்போ வந்து ஃபார்வேர்டுன்னு வருது இல்லைங்களா? ஃபார்வேர்ட் பண்ணாமல் ஷேர் பண்ணுறதுக்கு இந்த படத்தை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மூணு புள்ளி தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா ஷேர் அப்படின்னு வரும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே வந்து எதில் ஷேர் பண்ணணும்னு காமிக்கும். வாட்ஸ்அப் செலக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட்ஸ் காமிக்கும். அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட்ஸில் யாருக்கோ அவங்களுக்கு செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய பேர் வந்து வரும். அவங்கள கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆட் கேப்ஷனில் உங்களுடைய சொந்த கருத்துக்கள் ஏதாவது பதிவு பண்ணிக்கலாம். ஃபார் இன்ஸ்டன்ஸ் அங்கே குட் மார்னிங் சொல்லிட்டு போடுறேன். அதை முடிச்சுட்டு இங்கே வந்து ஏரோ கீ தெரியும். அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போயிடும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபார்வேர்டுன்னு காமிக்காது. அவ்வளோதாங்க. Thank you.